ஹாய் ஹலோ எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய விஜய் டிவி பிரியங்காவுக்கு இன்றைக்கி வெட்டிங் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறீங்க, விஜய் டிவியில் உள்ள பிரியங்காவுக்கு வெட்டிங்கா, ஒரு அப்டேட்டும் வரலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டிங்கன்னா, அதாங்க ரொம்ப சீக்ரெட்டான முறையில் வந்து பிரியங்காவுக்கு வந்து வெட்டிங் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பிரியங்கா அப்படின்னு சொன்னோடனேயே நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது, இது வந்து விஜய் டிவியோட ஒரு ப்ரொடக்ட் அப்படின்ற மாதிரி தான். Because Priyanka வந்து ரொம்பவே விஜய் டிவியில் வந்து எல்லா ப்ரோக்ராமையுமே ரொம்ப டெடிக்கேட்டடாக வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பிரியங்காவுக்கு தான் ஆல்ரெடி திருமணம் ஆகிருச்சே அப்படின்னு சொல்லி கேட்டால், யா அது வந்து டிவோர்ஸும் ஆகிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தொகுப்பாளினியாக தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகிச்சு ஒரு வந்தவர் தான் இப்போது என்ன நிகழ்ச்சி கொடுத்தாலும் அசால்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் வந்து பிரியங்காவுக்கு வந்து இருக்குது. அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. இவங்களோட கோ பிரசன்டர் மா காப்பா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளை வந்து நடத்தியிருக்காங்க. இதில் முக்கியமாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு வந்து பல ரசிகர்களும் இருக்கிறாங்க. பாடல் நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாலுமே இவங்க செய்கிற காமெடிகள் வந்து ஏராளம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியை தவிர பிரியங்கா விஜய் டிவியில் இப்போது ஸ்டார் மியூசிக் நிகழ்ச்சியும் ரொம்பவே சூப்பராக சிங்கிள் குயினாக இருந்து நடத்திட்டு போகிறாங்க. பிஸியாக தொகுப்பாளினி வேலையை பார்த்துட்டு வந்த பிரியங்காவுக்கு இன்னைக்கு வசி அப்படிங்கிறவரோட சைலண்டாக திருமணம் ஆகிருச்சுன்னு வந்து சொல்லப்படுது. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விஜய் டிவிலே ஒர்க் பண்ணக்கூடிய பிரவீன் அப்படின்றவரை வந்து பிரியங்கா வந்து லவ் பண்ணி வெட்டிங்கும் முடிச்சிருப்பாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு கொஞ்ச நாள் வந்து அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. பிரியங்கா வந்து யூடியூப் சேனலும் செய்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ண ஃபோட்டோஸ், அவரை பற்றின விஷயம் எல்லாமே மென்ஷனும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பிரியங்கா அதுக்கு பிறகு எந்த ஒரு இடத்துலையுமே பிரவீனை பற்றியோ இல்லை பிரவீனோட ஃபேமிலி பற்றியோ எந்த இடத்துலையுமே பேசினதே கிடையாது. Because அவங்களுக்கு வர பேட் கமெண்ட்ஸோ இல்லை ஹேட்டர்ஸோ அவங்களோட ஃபேமிலியை வந்து ஹர்ட் பண்ணிடக்கூடாது, அது அவங்கள பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த இடத்துலையுமே வந்து அவங்க பேசாமல் இருந்திருப்பாங்க. இன் the same time அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப்காக ஏங்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பிக் பாஸில் வந்து கூட அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண டைம்லையும் அப்படிதான் அவங்க வந்து தன்னோட லைஃப்பை பற்றி ரொம்பவே டவுன் ஆகி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருப்பாங்க. அவங்க வீட்டிலேருந்து கூட அவங்களோட தம்பி அண்ட் அவங்களோட அம்மா மட்டும்தான் வந்திருப்பாங்க. அவங்களுடைய அப்பாவை பிரியங்காவுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ பிரவீன் பற்றி எந்த இடத்துலையுமே அவங்க சொன்னதில்லையேன்னு சொல்லி ரசிகர்களும் நிறைய விஷயங்களை வந்து தேடி பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் ஒரு நாள் பிரியங்காவுக்கு பிரவீனோட டிவோர்ஸ் ஆகிருச்சு அப்படின்ற மாதிரியான விஷயமும் வந்துருச்சு. அர்ச்சனாவோட ஒரு ரியாலிட்டி ஷோவில் கூட பிரியங்கா கலந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்த டைமில் கூட சொல்லுவாங்க, ரொம்பவே அவங்கள வந்து கேர் பண்ணணும், அன்பு செய்யணும், நல்ல ஒரு அன்பு செய்யக்கூடிய ஒருத்தவங்க வந்து லைஃப்பில் கிடச்சிட்டா போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பிரவீனை வந்து பல டைம் வந்து பிரியங்கா வந்து ஒரு சில இடங்களில் பேசுகிறப்ப சொல்லியிருப்பாங்க, நிறைய எதிர்ப்புக்கு மத்தியில் வந்து தான் அந்த லைஃப் வந்து கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பிரியங்கா அவங்க அம்மாவோட ரொம்பவே அட்டாச்சான ஒரு பர்சன் அண்ட் எல்லா இடத்துலையுமே அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் அவங்க வந்து thank பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மூலமாக அவங்க வந்து சொல்ல வர்றது என்னென்னா, தன்னோட லைஃப்பை வந்து அவங்களாவே தேடிக்கிட்டாங்க. ஸோ அந்த லைஃப் வந்து ஒழுங்காக அமையலை அப்படின்ற மாதிரி பிரியங்கா வந்து சொல்லியிருப்பாங்க. அதே நேரம் தனக்கு வந்து இனி ஒரு அன்பு வந்து கிடைக்கணும், ஒரு லைஃப் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட அந்த வீடியோ கூட அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்பவே அவங்கள மட்டும் இல்லாமல் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப அஃபெக்டான ஒரு விஷயமா கூட இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு பிரியங்காவோட லைஃப் வந்து கேள்விக்குறியாக போயிருமோ அப்படின்ற மாதிரி கூட இருந்துச்சு. ஸோ இப்போது ஒரு முக்கியமான விஷயமா இந்த விஷயம் வந்து இருக்குது. பிரியங்கா தேஷ்பாண்டே எந்த தகவலையும் இதுவரைக்கும் ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணவே கிடையாது. அதாவது வசி அப்படிங்கிறவரோட சைலண்டாக திருமணம் ஆயிருச்சுன்னு சொல்கிறாங்க. பட் அது சம்மந்தமான எந்த விஷயத்தையுமே பிரியங்கா இப்போ வரைக்கும் ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. விரைவில் தன்னோட கணவரோட புகைப்படம் வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவும் படுது. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.